Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் மாடல் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தாங்க. இது ஒரு ஜோக்கர் மாடல். இதுக்கு வித் ஸ்டெட்டோடு வந்துடும். இது வந்து நம்ம கிவ்வே கிஃப்டாக கொடுக்குறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்கள செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்போங்க. இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். இந்த மாடல் வந்து சேல்ஸுக்குமே இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பெண்டன்ட் வச்ச மாடல், பேர்ல் ஹேங்கிங்கில். இதுக்கு வித் ஸ்டெட்டோடு வந்துடும். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். இது பொங்கலுக்காக ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் ஆக்சுவலாக வந்து ரேட் கூட இருக்கும். நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு லோட்டஸ் மாடல். இது வந்து ஜோக்கர் டைப் மாடல் தான். இதுக்கு ஸ்டெட்டும் வந்து லோட்டஸ் மாதிரி மாடலில் வந்தது. க்ரீன் கலரு ஒயிட் ஹேங்கிங்கோடு வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஜோக்கரில் லக்ஷ்மி வச்ச மாடல், மல்டி கலரில் இருக்குது. இதோட ஸ்டெட்டு பார்த்திங்கன்னா ஜிமிக்கி மாடல். இதோட ஸ்டெட்டு வந்து ஜிமிக்கி மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை மாடல். இது ஜோக்கர்லேயே வந்து பட்டர்ஃப்ளை மாடல். இது வந்து ஏற்கனவே இந்த மாடல் நிறைய ஃபாஸ்ட் மூவிங் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து த்ரீ ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்டன் வச்சு கொஞ்சம் லாங்காக செயின் வர மாதிரி இருக்குது. இதோட ஸ்டெட்டு பார்த்திங்கன்னா விசிறி டைப் மாடல். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோக்கர் டைப் மாடல் லக்ஷ்மி வச்சது. இது ஃபுல்லாக ரூபி கலரில் இருக்குது. இதோட ப்ரைஸும் த்ரீ ஃபிஃப்டி. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கிராண்டான ஜோக்கர் மாடல். இது லெஹங்கா எல்லா ட்ரெஸ்க்குமே போட்டுக்கலாம். இதுக்கு வித் ஜிமிக்கியோடு வந்துடும். ஜிமிக்கியோடு வந்துடும் இந்த மாடல்.
இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஆன்டிக்லேயே வந்து ஒட்டியான மாடல், லக்ஷ்மி வச்சு ரூபி வித் எமரால்டு ஸ்டோனோட வருது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். வித் ஹிப் செயின் வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காயின் டைப் மாடல். இதுவுமே வந்து லக்ஷ்மி வச்சு காயின் டைப்பில் வருது. இது ஹேங்கிங்கில் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு இதுவுமே லக்ஷ்மி வச்ச மாடல் தான். இதோட ப்ரைஸும் ஃபோர் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கிராண்டாக லக்ஷ்மி வச்ச மாடல். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இது எல்லாமே பொ பொங்கலுக்காக ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு டூ டேஸ்லேயே உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். மறக்காமல் நம்ம ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.